Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் குரோதி வருடம் வைகாசி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 2/6/2024, தேய்பிறை தசமி திதி அதிகாலை 5:25 வரை. அதன் பிறகு ஏகாதசி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை 2:26 வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய நன்னாள் இன்றைய நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். முதலிலே சொல்லிவிட்டேன், அமிர்த யோகமும் சித்த யோகமும் கலந்த நாள் இன்றைக்கு. இன்றைய நாள் முகூர்த்த நாள். சூரிய உதயம் காலை 5:52 மணி, அஸ்தமனம் மாலை 6:29 மணி. மேஷ ராசினர் உங்களுக்கு இந்த நாள் செலவுகள் அதிகரித்திடக்கூடிய நாளாக இருந்தாலும் சந்தோஷங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள், ஆலய வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். மற்றவர்களால் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு யோகமான பலன்கள் உண்டாகும். மற்றவர்களால் மதித்திடக்கூடிய நிலை உண்டாகும். குடும்பத்தினர் உங்களை இன்று பெரிதும் விரும்புவார்கள். அவர்களுடன் ஆலயங்களுக்கு செல்கின்ற பணியினை மேற்கொள்வீர்கள். சுப விசேஷங்களுக்கு சென்று வருவீர்கள். குடும்பத்திற்கு தேவையான காரியங்களை செய்து முடிப்பீர்கள். எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். செலவுகள் எப்போதும் செஞ்சுக்கலாங்க, வரவு எப்போதும் வரும், ஆனால் சந்தோஷம் கிடைக்கணும் இல்லை. அந்த சந்தோஷமான நாளாக இந்த நாள் மேஷ ராசினரான உங்களுக்கு இருக்கும். ரிஷப ராசினரான உங்களுக்கு சொல்லவே வேணாம். அதிகபட்சமான ஒரு நல்ல நாள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நல்ல நாள். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகும், வரவு அதிகரிக்கும், சந்தோஷம் கூடும், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும், புதிய முயற்சிகள் பற்றி திட்டமிடுவீர்கள். புதிய தொழில் தொடங்குறது, புதிய வேலைக்காக முயற்சி செய்வது, எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். வருமானத்திற்கு குறைவு இருக்காது, ஆதாயம் அதிகரிக்கும், நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். எல்லா வகையிலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கும்.
மிதுன ராசி நண்பர்களே, இந்த நாள் நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு சந்தோஷமான நாளாக இருக்க போகிறது. காலையிலே திட்டம் போட்டு வச்சிருப்பீங்க, இந்த விசேஷத்துக்கு போகணும், இந்த கோவிலுக்கு போகணும், இந்த வேலையை செய்யணும். திட்டங்கள் நிறையவே இருக்கும் இன்னைக்கு உங்களுக்கு. தொழிலை பற்றிய திட்டமும் இருக்கும். வியாபாரத்தை எப்படி லாபமாக்குவது என்ற எண்ணமும் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும். இதுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும் உங்களுக்கு. நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்தபடி நடந்தேறும். சந்தோஷமான நிலை இருக்கும். வரவு அதிகரிக்கும். புதிய விஷயங்களை இறக்குமதி செய்வீங்க. தொழிலுக்கு தேவையான புதிய பொருட்களை இறக்குமதி செய்வீங்க, வந்து சேரும். உங்க சிந்தனை முழுக்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரத்தின் மீது இருக்கும். அந்த வியாபாரத்தில் எப்படி லாபம் சம்பாதிக்கிறதுன்னு இருக்கும். அன்றாட பணியாளர்களும் சரி, தின தொழில் செய்பவர்களும் சரி, இன்றைய தினம் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைவீர்கள். உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இந்த நாள் இருக்கும். கடகராசினரான உங்களுக்கு ரொம்ப யோகமான நாள் இன்னைக்கு. இறை வழிபாட்டில் குடும்பத்தினருடன் பங்கேற்றிடக்கூடிய நிலை ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளில் கூட சில பேர் பங்கெடுத்துக்குவீங்க. வெளியூர் பயணம் திட்டமிட்டபடி சென்று வருவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு இன்றைய தினம் ஆதாயமாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். குடும்பத்தினர் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். இதுவரையில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். ஒரு சுப செய்தி உங்களை தேடி வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. திருமண வயதினருக்கு இன்றைய தினம் வரன்கள் வந்து சேரும். ஜாதகம் வரும். குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லா வகையிலுமே இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்க போகிறது. சிம்ம ராசினரே, கொஞ்சம் கவனமா இருங்க. ரொம்ப வேகம் வேண்டாம், புதிய முயற்சி வேண்டாம், ரொம்ப நிதானமா இருங்க. இன்னைக்கு ஒரு நாள் அமைதி காப்பதில் எந்த விதமான குறைவும் வந்துட போறதில்லை. ஞாயிற்றுக்கிழமை வர இன்னைக்கு வீட்டில் ஓய்வு எடுக்கலாம். ஏன்னா வெளியில போனால் பிரச்சனைகள் தேடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்களே எதிர்பார்க்கவில்லை என்றாலும் தானாக பிரச்சனைகள் தேடி கொண்டு வரலாம். வாகனங்கள் செல்லுகின்ற போது சில சங்கடங்களை சந்திக்க வேண்டி வரலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. இதனால் ஓய்வு நாளாகவும் இருக்குது. அதனால் வீட்டில் ஓய்வு எடுப்பது, குடும்பத்தினருடன் இருப்பது என்பது பெரிய பாக்கியம். அந்த பாக்கியத்தோடு இருங்க, நிம்மதியாக இருப்பீங்க. மீந்தி நாளை பார்ப்போம். Kanni ராசினரே, ஒரு அதிர்ஷ்டமான நாளுங்க நீங்கள் உங்களுக்கு. 7ஆம் இடத்தில் சந்திரன், ஒரு சந்தோஷங்கள் அதிகரித்திடும், லாபம் கூடும், உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும். புதிய ஜாதகம் வரும். குடும்பத்தில் இந்த குழப்பெல்லாம் விலக ஆரம்பிக்கும். எல்லா வகையிலும் ஒரு ஆதாயம். புதிய சொத்து எங்கே வாங்குறது, போய் சொத்து பார்ப்பீங்க இன்னைக்கு.
புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. குழந்தைகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மனைவி உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. எல்லா வகையிலும் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையான நாளாக இந்த நாள் இருக்கும். உடல்நிலையில் இருந்த சங்கடமும் போயிடும். ரொம்ப சந்தோஷமாக நினைத்ததை சாதித்து சந்தோஷமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். துலாம் ராசி நண்பர்களே, பொதுவாக ஒரு நிதானம் என்பது உங்கள்கிட்ட இருக்கும். எதிரிகள் உங்களை எதுவும் எப்பயுமே பண்ண முடியாது. இருந்தாலும் இந்த நாள்னு பார்த்தீங்கன்னா நினைத்ததை நீங்கள் சாதித்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். வருமானம் எதிர்பார்த்த வருமானத்தை அடையக்கூடிய நாளாக இருக்கும். எதிரிகள் உங்களுக்கு கண்டு பின்வாங்கி செல்லக்கூடிய நாளாக இருக்கும். உடலில் சங்கடங்கள் இருந்தாலும் சங்கடங்களுக்கு நோய்கள் மருத்துவம் வழியாக உடல்நிலை சீராகக்கூடிய நிலையும் இன்றைய தினம் சிலருக்கு இருக்கு. ஒரு யோகமான பலன்களை இன்றைய தினம் துலாம் ராசினர் அடைய இருக்கிறீர்கள் என்பது பெரிய விஷயம். ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க, குடும்ப உறவுகளுடைய விசேஷங்களுக்கு போயிட்டு வாங்க, மற்றவர்களுடன் அனுசரித்து போங்க. எல்லாமும் உங்களுக்கு சந்தோஷத்தையும் லாபத்தையும் ஏற்படுத்தும். நெருக்கடிகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். பொதுவாக கடந்த கால சங்கடங்கள் இப்பொழுது உங்களுக்கு இருக்காது. சுறுசுறுப்பாக செயல்படுங்கள். நினைத்ததை உங்களால் அடைய முடியும். விருச்சிக ராசி நண்பர்களே, பொதுவாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வனுடைய அருள் உங்களுக்கு வேணும். ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வத்தை வணங்குங்க, கோரிக்கையை வையுங்க, என்ன உங்களுக்கு தேவையோ அதை சொல்லுங்க. ஏன்னா இருக்கின்ற தெய்வங்களில் குலதெய்வம் தான் அதிகபட்சமாக நமக்கு நன்மைகளை கொடுக்கின்ற தெய்வம். அது மனசை வச்சாதான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும். அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமையில் குலதெய்வத்தை வணங்கி வழிபடுவதன் வழியாக உங்களுடைய சங்கடங்களிலிருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். குடும்பத்தினரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் பற்றி இன்றைய தினம் பேசி தீர்வு காண்பீங்க. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி பேசுவீங்க. அவர்களுக்குரிய எதிர்கால முயற்சிகள் பற்றி முன்னெடுப்பீங்க. தனுசு ராசி நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓட்டம் இருக்கும் உங்கள்கிட்ட, ஓடுவீங்க. அது சுப விசேஷங்களுக்காக போகலாம், ஆலய வழிபாட்டிற்காக போகலாம், வருமானத்திற்காக போகலாம், உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வது கொள்வதற்காக போகலாம். நிச்சயமா ஒரு பயணம் என்பது இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. அதன் காரணமாக உடல் சோர்வடையக்கூடிய நிலையும் இருக்கு. எதிர்பார்த்த சந்தோஷத்தை நீங்கள் அடையக்கூடிய நிலையும் இன்றைய தினம் இருக்கு. உங்களுடைய நிலையில் இன்றைய தினம் ஒரு புதிய சந்தோஷமான நாளாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். யோகமான நாளாக இருக்கும்.
மகர ராசி நண்பர்களே, எந்த ஒரு செயலிலும் போராடி வெற்றி காணக்கூடியவர்கள் நீங்கள். எவ்வளவு சங்கடம் வந்தாலும் சமாளிச்சிடுவீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு சங்கடமே கிடையாது. இப்போ நீங்கள் ஈடுபடுகின்ற காரியங்களிலெல்லாம் வெற்றி ஆயிட்டு இருக்கு. எதிர்பார்ப்புகள் எல்லாம் பூர்த்தியாகி கொண்டிருக்கு. வெற்றிகள் தேடி வந்துட்டு இருக்கு. சமுதாயத்தில் அந்தஸ்தும் மரியாதையும் கூடிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். சுப விசேஷங்களுக்கு போயிட்டு வருவீங்க, ஆலயங்களுக்கு போயிட்டு வருவீங்க, குலதெய்வ ஆலயத்துக்கு போயிட்டு வருவீங்க, பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவீங்க. எல்லா வகையிலும் இன்றைய தினம் உங்களுடைய மனம் சந்தோஷம் அடையக்கூடிய, திருப்தி அடையக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. கும்பராசி நண்பர்களே, வாழ்க்கைக்கு என்னங்க தேவை? பணம் தேவை. குடும்பத்தில் ஒத்துமை இருக்கணும், நிம்மதி இருக்கணும். அந்த மூணு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த வரவு வந்து சேருங்க இன்னைக்கு. குடும்பத்தினர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் உங்கள்கிட்ட கொஞ்சம் எதிர்மறையாக இருந்திருப்பாங்கல்ல, இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருப்பாங்க. உங்களுடைய எண்ணங்களும் பூர்த்தியாகும், ஆசைகளும் நிவர்த்தியாகும், எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு. தேடியதெல்லாம் கிடைத்திடக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகுது. வியாபாரம் இந்த நாள் அன்காடி பண்ணிட்டு வரீங்க பிள்ளை, அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு லாபம் அதிகமாக இருக்கும். தினசரி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்க ஆரம்பிக்கும். விற்பனை அதிகரிக்கும். வரவு என்பது கூடுதலாகவே இருக்கும். நினைத்ததை உங்களால் இன்றைய தினம் சாதித்து கொள்ள முடியும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோக நாளாக இருக்கும், அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். மீனராசி நண்பர்களே, ஒரு எதிர்பார்ப்பு எப்பயும் உங்கள்கிட்ட இருக்கும், இப்போ இருக்கு. இந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகுமா? நினைத்தது நிறைவேறுமா? லாபம் கிடைக்குமா? ஒரு கேள்வியில் உங்களுக்கு இருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை காணக்கூடிய நாள் இந்த நாள் உங்களுக்கு. நீங்கள் நினைக்கிறதெல்லாம் இங்கே நடக்கும், எதிர்பார்ப்பதெல்லாம் கிடைக்கும், வருமானமும் உண்டாகும், குடும்பத்திலும் ஒரு நிம்மதி இருக்கும், உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு மகிழ்ச்சியான நிலை இருக்கும். விரும்பிய இடத்துக்கு போயிட்டு வருவீங்க, குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு யோகமான அதிர்ஷ்டமான நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. மீண்டும் நாளை பார்ப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது.
உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.